வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மகாபாரதத்தின் குருசேத்திரப் போர் முடிந்துவிட்டது. தர்மத்தின் வெற்றி கொடியான பாண்டவர்களின் கொடி உயர்ந்து பறக்கிறது. ஆனால் இந்த பெரும் போரின் பின்னணியில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் உண்டு. தன் வாழ்நாள் முழுவதும் பழிவாங்கும் நெருப்பில் தகித்தவன், சூழ்ச்சிக்கும் வஞ்சகத்திற்கும் அடையாளமாயிருந்தவன் சகுனி. காந்தார நாட்டின் இளவரசனான சகுனி தன் சகோதரி காந்தாரியின் திருமணத்தின் மூலம் கௌரவர்களுடன் இணைந்தான். திரௌபதியின் ஆடைகள் களையப்பட்ட அவமானம் முதல் பாண்டவர்களின் சொத்துக்களை இழந்த சூதாட்டம் வரை மகாபாரதத்தின் பல முக்கிய நிகழ்வுகளுக்கு இவனுடைய வஞ்சகமும் தந்திரமும் தான் காரணம். ஆனால் இவ்வளவு கொடூரமானவனாகவும் வஞ்சகனாகவும் இவன் மாறுவதற்கு என்ன காரணம்? அவனது இறுதி நேரத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அவன் கேட்ட அந்த ஒரே கேள்வி ஏன் கிருஷ்ணரையே ஒரு கணம் மௌனமாக்கியது? வாருங்கள், மகாபாரதத்தின் இந்த மறைக்கப்பட்ட ரகசியத்தை அறிந்து கொள்வோம். போரின் இறுதிக் கட்டம். பீமனின் கதாயுதம் சகுனியை தாக்க அவன் மரணம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தான். ஆனால் அவன் முகத்தில் ஒரு புன்னகை. நான் விதைத்த விதைகள் இன்று பலனளிக்கின்றன. ஆனால் மரணபயம் எனக்கு இல்லை. எனது கேள்வி இந்த பிரபஞ்சத்தையே படைத்த பகவானிடம் உள்ளது என்றான். பீமனின் தாக்குதலால் சகுனி தரையில் விழுந்தான். மரணம் அவனை நெருங்கியது. அந்த கணத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது ஒளிமயமான தோற்றத்துடன் அங்கு தோன்றினார். அவரது தெய்வீக பிரகாசத்தைக் கண்ட சகுனியின் முகத்தில் ஒரு அமைதி தோன்றியது. நடுங்கும் குரலில், ஹே மாதவா, இந்த பெரும் போருக்கு எனது பங்கு முக்கியமானது என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயம் சொல்லுங்கள். எனது பிறப்பும் வாழ்க்கையும் இந்த அழிவை உருவாக்குவதற்காகவே உருவாக்கப்பட்டவையா? நீங்கள் எல்லாம் அறிந்தவர், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர். அப்படியானால் எனது செயல்களும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தவையா? இந்த முழு நாடகமும் உங்களது லீலையா என்று கேட்டான். சகுனியின் கேள்வி கிருஷ்ணரை ஒரு கணம் மௌனமாக்கியது. குருஷேத்திர களத்தில் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவியது. இயற்கை கூட இந்த கேள்விக்கு பதில் கேட்க தயங்கி நின்றது போல் தோன்றியது. கிருஷ்ணர் ஆழ்ந்த மூச்சு விட்டு, சகுனி, உனது கேள்வி ஆழமானது. உனது பிறப்பும் வாழ்க்கையும் உனது முந்தைய ஜென்ம செயல்களின் விளைவுகளே. ஆனால் நான் உனக்கு ஒரு வாய்ப்பை மட்டுமே வழங்கினேன். முடிவுகளும் செயல்களும் எப்போதும் உனது கைகளில் இருந்தன. நீ பழிவாங்கும் நெருப்பில் உனது வாழ்க்கையை எரித்து விட்டாய். உனது குடும்பத்தை மட்டுமல்ல, இந்த முழு நாட்டையும் அழிவை நோக்கி தள்ளிவிட்டாய். நான் சர்வ வல்லமையுள்ளவன் என்பது உண்மை. ஆனால் மனிதர்களுக்கு அவர்களது செயல்களின் சுதந்திரத்தை நான் வழங்குகிறேன். உனது தேர்வுகள்தான் உனது பாதையை தீர்மானித்தன என்றார். சகுனியின் கண்களில் கண்ணீர் பெருகியது. நடுங்கும் குரலில், என்னை போன்றவர்களுக்கு முக்தி இல்லையா? எனது ஆன்மா என்றென்றும் இந்த பாவத்தின் பாரத்தை சுமக்க வேண்டுமா என்று கேட்டான். கிருஷ்ணர் தீவிரமான குரலில், முக்தி ஒவ்வொரு ஆன்மாவின் உரிமை. ஆனால் அதற்கு நீ உண்மையான மனதுடன் உனது செயல்களுக்கு வருந்த வேண்டும்.
வாழ்க்கையின் நோக்கம் பழிவாங்குவது மட்டுமல்ல, தர்மத்தை புரிந்து கொள்வதும் அதை பின்பற்றுவதுமாகும். நீ இந்த வாய்ப்பை இழந்து விட்டாய். ஆனால் ஆன்மாவின் பயணம் இங்கு முடிவடையவில்லை. மறுபிறவியில் உனக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைக்கலாம் என்றார். கிருஷ்ணரின் பதில் சகுனியை ஆழமாக பாதித்தது. தனது இறுதி மூச்சை எடுப்பதற்கு முன், மாதவா, நான் செய்தது தவறு என்பது இப்போது புரிகிறது. மீண்டும் ஒரு பிறவி கிடைத்தால் இந்த பாவத்திற்கு பிராயச்சித்தம் செய்ய விரும்புகிறேன் என்றான். ஸ்ரீ கிருஷ்ணர் உனது ஆன்மாவுக்கு அமைதி கிடைக்கட்டும் என்று ஆசி வழங்கினார். பிறகு சகுனி தனது இறுதி மூச்சை விட்டு அவனது ஆன்மா விடுதலை அடைந்தது. சகுனியின் வாழ்க்கை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. செயல்களின் சக்கரம் ஒருவரையும் விட்டு வைப்பதில்லை. அவனது வஞ்சகமும் பழிவாங்கும் உணர்வும் அவனை அழிவை நோக்கி இட்டுச் சென்றன. நாம் எவ்வளவு தந்திரமாக இருந்தாலும் நமது செயல்கள் நம்மை பின்தொடர்கின்றன. பழிவாங்கல் மற்றும் வஞ்சகத்தின் பாதை அழிவை மட்டுமே கொண்டு வரும். உண்மையான அமைதியும் மகிழ்ச்சியும் வேண்டுமானால் தர்மத்தின் பாதையில் நடந்து நமது செயல்களை தூய்மையாக்க வேண்டும். சகுனியின் கதை மனிதனுக்கு தர்மத்தை புரிந்து கொள்ளவும் அதன்படி வாழவும் ஒரு எச்சரிக்கையாக அமைகிறது. இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நம்முடைய S N Bhakti Times YouTube சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.